அரண்மனையை நான் சுத்தி பார்த்து வருகிறேன்.
ஆமா.
ஆனால் ஏதாவது இருக்குதா இல்லை என்பதை தெரிய வேண்டும்.
ஆ
அதில் பெருக்காம்பங்கு மண்ணு பறச்சிருந்தா அந்த குழியில போட்டு அந்த குழந்தை போட்டு அமைச்சு விடலாமன்னு அந்த குப்பாயிதானே அண்ணம் போல் நடந்து நடந்து அம்மாருங்கிரியும் வாராரம்மா வாராரே.
ஆமா. அடடா. அண்ணா போல் நடை நடந்து நடை நடந்து அலங்காரம்மா வராளே.
அரங்கிலியா வாராளம்மா வாராளம்மா.
பாட்டியா அரண்மனை சுத்தி எல்லாம் சுத்தி எல்லாம் அவசரம்மா வாராளடி குப்பாயி.
தன்னாரே நன்னா நானே நன்னா தாரோ தன்னன்னா.
அரண்மனையை சுத்தி பார்த்தாங்க.
அடடா
சரி, இங்க பெருக்காமங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நெருஞ்சி முள்ளுகள் வேண்டும் என்று ஒரு கூட நிறைய நெருஞ்சி முள்ளுகளை எல்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்தாள்.
இருக்குது. ஆமா. சரி. ஆமா. ஆம்.
கொண்டு வந்து அரண்மனையை தேடி வந்து, இனி ஒருத்தரும் இருக்க வேண்டாம், நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன்னு.
ம். ஆமா.
அட குப்பாய் உள்ள கூட்டிட்டு வாங்க. அவங்க தடம் தெரியாமண்ணா
நடை நடை இங்க இருக்குது. நடை இந்த பக்கம் சலமூலையில் இருக்குது.
நல்லா சலமோல பார்த்து நட வச்சிட்டீங்களா?
ஆமா, வாஸ்து பிரகாரம் தான் நட வைக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அங்க அங்க போகணும் பாட்டியோ, கூட்டிட்டு போடா தம்பி. வேற நடந்து நடந்து
நடை விட்டுருசாமி அவங்க வேற பக்கம் போய் ஏறி பார்ப்போம். சரி வாங்க. மெல்ல மெல்ல. ஓ குப்பாய் இப்படி விட்டு பிடிங்க. மைக்கிட்ட நாங்கள் பார்த்துக்கிறோம். தள்ளி கொஞ்சம் நடந்துக்கணும்.
இன்னும் கொஞ்சம் வேகம் தள்ளி போங்க. சுருட்டிக்குங்க, சேலை சுருட்டிக்குங்க.
அந்த நேரத்திலே ஆயனருளால் சிவன் தன்னருளாலதானே எம்பெருமாள் மாயவர்தானே
அடடா. ஆமா. ஆ
இந்த குழந்தைகள் இருவரையும் தானே வலது வரத்தை விழாவை பிளந்த பெரிய மகனையும் இடது வரத்தை விழாவை பிளந்த இளைய மகனை எடுக்க வேண்டும் என்று
ஆமா. சரி. யாரும் ஒருத்தருக்கு வருங்க, ரெண்டு பேர் நிற்க வேணாங்க, ஏறுங்க. யாரும் ஒருத்தருக்கு வருங்க, கோருங்க, சேர்ல கோருங்க.
அந்த நேரத்தில் தானே வாயுதேவன் வருணதேவன் வாசிதேவனுக்கு அறிக்கையிட்டார்.
ஆமாம்.
காத்தும் மழையும் இடியும் மின்னலாகத்தானே உருவானது.
சரி.
ஊசி போல் மின்னல் மின்னி ஊசி போல் மின்னல் மின்னி வாசி போலையா
காலரங்கி
காலரங்கி
பாசி போல் காலரங்கி பழத்தம் மாலையா.
அன்பொழியே.
ஆனால் பாரத போர் என்றால் 18 கால் நடக்க வேண்டிய போர், 18 நாள் முடிந்த கால் மண்டல போர்.
ஆ
கலியுக நாட்டிலே காராள கவுண்டராக அவதாரம் எடுத்து மீண்டும் தெய்வங்கள் ஆக வேண்டும் என்று இந்த ஆண் குழந்தைகள் அந்த தெய்வங்களே வந்துதானே பிரசவம் பார்க்க வேண்டும் என்று அந்த தருமன் அர்ஜுனன் என்ற உயிர்களைத்தானே இருவரையும் கடகை கிளந்து செல்லாண்டி தங்க போல எடுத்து தல வாழலை நாகரித்து எடுக்கப் போகிறார்கள்.
சரி. ஆமாம். ஆமாம் என்று. ஆமாம். ஆம்.
சாமிகளே, தேவாதி தேவர்களும் கண்ணர் கண்ணர் கம்பீர சித்திரபுத்தன் ஐநாறு சுருளி முக்கோணம் திரு தேவர்களும் 804 ரிஷிமார்களும் தானே இந்த அண்ணமார்கள் பிறக்கும் போது அண்டபோகம் அசையத்தானே அண்ணமார்கள் இந்த இடத்துல பிறக்க போறாங்க.
சரி. ஆமாம். ஆமாம்.
அண்ணமார்கள் பிறக்கும் போது கைதட்ட தெரிஞ்ச சாமி கைதட்டலாம், அலக்கொட்ட தெரிஞ்ச சாமி அலக்கொட்டலாம், சீக்க போட தெரிஞ்ச சாமி சீக்க போடலாம்.
ஆமா.
ஆனால் ஆண் குழந்தைகள் சொன்னா அண்ணார் இணர்கள் அவகிற வீரர்கள் அந்த வல்லச்சமுத்திர வைரமுடி காராள சாமி என்றால்
ஆமா.
ஆமா.
சரி.
துள்ளி குளிக்கிற போது அந்த இளைய மகன் கோடகடை சங்கர்தானே அந்த வலது வரத்த விழாவைத்தானே விளந்துதானே
ஏய்.
ஆமா.
ஆமா.
சாமி எடுக்க வேணும் என்ன குட்டி பிளக்கிற போது ஏ எண்டங்கிடுகிடுங்க
ஏய்
அண்ணாரி எண்ணர்களா வீரர்களா
சமத்தருகோ
சமுத்தருகோ
ஏய் வல்லச்சமத்தாரியே எங்க வயர முடிகாரே.
ஏ துள்ளி குதிச்சாரே சொல்லுகிறா குட்டி போற.
ஏய் ஏய் துள்ளி குதிச்சாரே கதொல்லுகர பூச்சி ஓரே.
அந்த அண்ணமார் சாமியினுடைய ஆண் குழந்தைக்கு பிறக்கிற போது அந்த அண்டமுகம் செய்கிற போதானே
ஆமாம்.
ஆமா.
ஏ இந்த எட்டான பேரனுடையா இந்த இளைய நம்பிகாரா
படத்தோ கையெல்லாம் எலம்பிகாரே.
கோபத்தாரே பிறந்தோ எங்க குமார சங்க பிறந்தாரே
ஏய் கோபத்தால பிறந்தோ எங்க குமர சங்கம் தங்க.
எங்க வல்லச்சமத்தருகோ ஏய் வைர முடிகாரா
ஏய் வல்லச்சமத்தாரியே எங்க வயர முடிகாரே.
அந்த வீரமரக்காடு விட்டு அண்ணா விளையாடனையில் இருந்தே
எங்க வீரமலக்காடு விட்டு எங்க விளையாடோ வந்திறங்கே
என்ற தங்கம் பருவரமே
ஏய்
தனி நாட்டு வெங்கரம்மா
தங்க பருவதியே தனி நாட்டார் வெங்கலமோ.
சேல பிறந்தவளா செல்வப்பாருண்டவாளையா
ஏய் எங்க சேர பிறந்தவோ எங்க செல்வப்பார் உண்டவரே.
என்று சொல்லித்தானே அந்த தேவர்களை தியானம் பண்ணும் போது
அமைதி. ஆமா.
ஆ
அத்தோதி சாமியிடம் நாம போக வேணும் என்று கால்மண்டல போரைத்தானே அண்ணமார் சாமிகள் தான் அவதாரம் எடுக்க போறாங்க என்று கலியுக நாட்டிலே
அடடா. ஆஹா போறாங்க.
ஆ
அடடா.
அத்தனை தெய்வங்களும் வார போது எங்க வேப்பக்காரி அம்மா
ஆமா.
போர் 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 போர். ஏய் வேப்பக்காரியே நீரிரவுராமே உன்னுடைய நேர்மையோ மாறாமே.
ஏ யாரை கொட்டி கேட்க இட்டு
போர் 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 போர்.
ஆனந்தமாய்
ஏய் அலைக்கோட்டு கேட்க இட்டே காணவ மாத்திக்கிட்டே. போடு போடு. நானே நானே நன்னா நானே நன்னா தானா நானே நானே நன்னா.
நானே நானே தீர்த்தம் பொறுமை பொறுமை பொறுமை. தீர்த்தம் போடு சாமிகளை.
ம்
பொன்னோசு பஞ்சரது அங்குசேச்ச போட்டு காயங்களை பொருதி விட்டு ஆண் குழந்தைக்கு பிறக்க போது இருத்து செல்லாண்டி தாய் என்றால் நிலவர சுரங்கத்தில் கொண்டு போய் அந்த செல்லாண்டியனுடைய ஆலயத்தில் தானே ஓடுகிற கங்கை நதியில தானே காவிரி நதியிலே தானே உதரங்களை எல்லாம் கழுவி விட்டு அந்த குழந்தையை வளர்த்தலாம் என்று வைத்திருக்கிறார்.
சரி. ஆமா. சரி. அடடா. ஆமாம்.
மீண்டும் தானே பெண்ணே குப்பாய் எட்டி உளுந்து
ம் அடடா.
அடுக்கு மோடா சந்திர உளுந்து கூணுக்கு நல்லா நிமிந்து போச்சு.
சரி.
ஐயோ தாமரை பேயோ விசாதோ காத்தோ கருப்போன்னு வகுத்திலிருந்து வந்து இந்த கதவை பிச்சுக்கிட்டு ஓடிடுது என்னை உதச்சு தள்ளிட்டு இன்னும் மேலோகான தலை சுமந்து வருகிறது.
ஆமா. ஆமா. சரி.
எனக்கு அல்லே வலிக்குது, அல்லே வலிக்குது
அடடா.
பாட்டி, எனக்கு அடி வைத்தேனோ அடி வைத்தேனோ.
அடிவாயித்தேனோ அடிவாயித்தேனோ.
ஐயோ எனக்கு ஒரு சாவு அங்கத்திலே
அடடா.
பாட்டி, எனக்கு உருளுது எங்கோளந்த உருளுது எங்கோளந்த.
யோனைக்கும் உருளுதால் எங்கோலந்தை உருளுதால் எங்கோலந்தை.
பாட்டி நான் புள்ள சோகம் முன்னே.
ஆமா.
பாட்டி நான் பூமி சுகம் கண்டுடுவேன், பூமி சுகம் கண்டுடுவேன்.
ஐயோ நானும் பூமி சுகம் கண்டிடுவேன், பூமி சுகம் கண்டிடுவேன்.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.